முன்னாடி வாங்க. வெற்றி உள்ளவங்க யாரும் நிக்க வேணாம் தோழர், தயவு செய்து.
பாலாறும் தேனாறும் பாயும் என்ன மகன்
ராசாவை ஏத்தி வச்சோம். சந்திரன் பௌர்ணமி ஆகும்னு மன கோட்டையை கட்டி வச்சோம். பாலாறும் தேனாறும் ஓடும்னு மக ராசாவை ஏத்தி வச்சோம்.
பிறை
சந்திரன் பௌர்ணமி ஆகும்னு மன கோட்டையை கட்டி வச்சோம்.
பாலாறும் தேனாறும் பாயவில்லை, பிறை சந்திரன் பௌர்ணமி ஆகவில்லை.
பாலாறும் தேனாறும்
பாயவில்லை, சந்திரன் பௌர்ணமி ஆகவில்லை.
பாலைவனமாச்சே, வாழ்க்கையே சோகமயமாச்சே. பாலைவனமாச்சே, வாழ்க்கையே சோகமயமாச்சே.
பாலாறும் தேனாறும் ஓடும்னு தாங்க
ராசாவை ஏத்தி வச்சோம்.
பிறை சந்திரன் பௌர்ணமி ஆகும்னு மன கோட்டையை கட்டி வச்சோம்.
தத்தளிக்கும் தாமரையே தள்ளியே
நிக்க வச்சோம். தத்தளிக்கும் தாமரையே தள்ளியே நிக்க வச்சோம்.
ஆமா, தள்ளியே நிக்க வச்சோம்.
அந்த ரெட்டல காரங்களை எட்டியே நிக்க வச்சோம்.
ஆமா, எட்டியே நிக்க வச்சோம்.
அந்த விடியல் ராஜா சொன்னதை நம்பி ஓட்டும் போட்டு வச்சோம். அந்த விடியல் ராஜா சொன்னதை நம்பி ஓட்டும் போட்டு வச்சோம்.
ஆமா, ஓட்டும் போட்டு வச்சோம்.
அந்த சூரியனை உதிக்க வச்சு கோட்டைக்கும் போக வச்சோம். விடியல் ராஜா சொன்னதை நம்பி ஓட்டும் போட்டு வச்சோம். அந்த சூரியனை உதிக்க வச்சு கோட்டைக்கும் போக வச்சோம்.
ஆமா, ஓட்டும் போட்டு வச்சோம்.
100 நாளில் நம்ம வாழ்வு உயர காத்திருந்தோம்.
ஆமா, உயர காத்திருந்தோம்.
100 நாளில் நம்ம வாழ்வு உயர காத்திருந்தோம்.
ஆமா, உயர காத்திருந்தோம்.
அந்த கர்ணனுக்கு நிகராக போற்றி பாடி வந்தோம்.
ஆமா, போற்றி பாடி வந்தோம்.
அந்த கர்ணனுக்கு நிகராக இவரை போற்றி பாடி வந்தோம்.
ஆமா, போற்றி பாடி வந்தோம்.
ஆட்சி மாறலையே,
ஆட்சி மாறலையே,
ஆட்சி மாறியும் அட காட்சி மாறலையே.
ஆமா, காட்சி மாறலையே.
அந்த சூரியனும் கத்தரி வெயிலாக குதிரை.